ಗೌರವಾ ಕರೆತ ಒಂದಿಷ್ಟು ಹಾಲು ಕುಡಿಸಿ ಈಗ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿನಿ ಹಿಂದೆಗಡೆ ನಿನಗೆ ಎಷ್ಟು ಬೇಕಾ ಹಾಲು ಕರ್ಕೊಂಡು ಹಿಂದೆಗಡೆ ಬಿಡาว ಅದು ಗನ ಇದು ಇತ್ತುದು ಕರ ನಿಮಗೆ money ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಬಿಟ್ಟೆ ನಾನು ಹುಷಾರ್ ನೋಡಿವ ಹು ಆ ತಳಪ್ಪ ಹಂಗ ಹೋಗಿ ಹೋಗಬೇಡ ನೀನು ಚಾಕ್ ಹಾಲು ಹಿಡ್ಕೊಂಡು ಬಂದಕಿನಾ ಚಾ ಅಪ್ಪ ಏ ಮಕ್ಕಾ ಹೊಡೆ ಬಂದು ಕುಡಿ ತಿಂತ ಗೌರವಾ ಅಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಅತ್ತೆರಿಗೆ ನೀವು ಮಾಡ್ಕೊಂಡು ಕುಡಿರಿ ಗೌರವಾ ಇವತ್ತ ಅವು ಬಂದಿಲ್ಲವಾ ಓದಿಯದು ಪಡಿಯದು ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗಬೇಡವ ಯವ್ವ அவன் தகதீன ம் கொட்டியம்மா எம்மா ஹாலின சான்கி ஹச்சி சோசி பேரேனி ஹாக்கு சன சன கூர்த்தவ அதுக்கு முக்க சானிச்சி சானு அது மாதிரி நீ எல்லாம் கொடுதான நானும் சோசினு கொட்டில் ஏனும் இல்லை ஆக ஹிங்காக ஹிண்டி கொடுத்தேன் ஹசியே ஹால் ஹங்க கொட நம்ம அப்பா ஏனாகி நம்ம அப்போ ஏனா ஏன ஆ சோசி மாதிரி அது மாதிரி இதன்கி ஹேங்க எஸ் ஆகா அங்கங்க வச வச அம்மா கூலர அவு ஆரோக்கார அந்த அதுக்கு உம் உம் ஆத்தா பரவா கர உஷரியது கர ஆர்ட் வந்து ஒர்க்கு ஆ அம்மா உம் நோட நன் மம்மளு எஸ்ட் சனிக்கிதா தன அந்த காலன்ச நீட்ட அது இது அந்த அந்த நோடு மக்கள் அந்த ஹிங்கதி இர்ப்பு யோசி அவனோட இவத்த நீர் விட்டோ பாப வந்து நீர்சி தடி தடித்தி தாயித்ங்க ஓட் நோடு நம் மனுஷ எஸ்வார்த்தி இல்ல ஆஹ் பாபா கரக் பூர்த்தி இல்ல அது குடிவாக ஜம் மத்திபிடு ஜுவார்த்தி அந்த மனுஷன உம் பாணி அந்த மனுஷ இவத்த நீர் விட்டவா இன்னொரு சே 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 கை சௌக்கானு ஆஹ் இன்னும் அடிகி மாதிரி நென் யார பீகரு இன்னும் ஹுடுகின் கழுசுது எல்லா ஒபேக்கே மாடு சாலிபிட் நான் நோடு எல்லா நான்பிவரா இன்னும் மணி முந்த பாயி பாட இல்ல அந்த நம்ம பரிந்து ஹெங்கித்தேன் இன்னும் ஊர்ஹரிகா நீர் தரக்காக ஒத்தடி தகுதித்தாக்கோரல்ல ஆஹ் உஷ்டு நீர் சேதி ஜல்கெல்லாக்கவா இவத்த யாவ்ப்பா சிவன நான பார்க்குற கசினி அது ஏன ஆக்க ஏன் தோ ஏன ஒதித்திவனே நீ நான் அதுனா சுட்டத்தோர் நீர விட்டில் நோடு உம் பாய சேர்க்க நோட எல்லா ஒவ்வொக்கி மாத்தீவா இஷ்டெல்லாங்க சசிதா கில நன மகன இல்ல நக சத்து முரு வருஷ நோட வைனி ஏன்களு பிரீத்தீலா அய்ய மக சத்தி அண்ணாட இரா ஒவ்ன மக அதை நான் ஐத்தி அஹ் மனி தந்து அல்ல சொந்த மகன ஆஹ் எட்ட மட்டிக்கு அவு பாடிக் கொட்கொண்டு ஆரகதாவாடிக்கோண்ட ஏட்ட அது மக்கள் கொட்ட மனிக்கு ஹூகாரி எஸ் உதிரூட்டீனூ லக்ன மாட்டிங்க ஹூடாரவ் கொனே தன்கினாச்சு கன மக்களா ஆஹ் கண்ட மகன் வரகிட்டு பரே ஹெனமக்குள படக்கோ இல்லவ நீ நினை பூஜிர ஐத்தின சுவசின் தந்து மனி ஆகிட்டு உம் கையாசாட் அனுகூலனா ஆகத்தி நினை ஆ எல்லா அனுகூல ஆகத்த நாலு முப்ப வயசாத நீங்க ரொட்டி ஆக்கரு யாரோமக்கள் ஹாக்கார்த்த மாடியா கொட்ட மனி ஹூகிர் அவரு கண்ட மகன நோட்கொண்டு ஹோகவ ஏனா மழை தப்பு மாடியவா அந்த விட்டுவிடுக்க ஆடிக்கிணுந்தா ஏட்டு தின அது கர்க்கிட் மணி ஒழி ஆம்காச்சிவாங்க மாதாட்ர நீ அந்த ஆட் சுலப அல்ல நம்ம எஸ் தகுதானி நமக்கு உம் நீம அது வடிக்கத்துவ மத்தி குண்டாக எல்லா ஹேத்தன தகுதை

ಬರೋಬ್ಬರಿ ಇಲ್ಲೇ ಕೂಳಿಗೆ ಮಾಡಿ ಹಾಕ್ಬೇಕಲ್ಲ ಮನೆ ಲಗ್ನದ ಕೂಳು ಕೂಳು ನೀರು ನೀರು ಅಂದು ಬಂದಿವಿ ಅಯ್ಯ ಅಕ್ಕ ನಿನಗೆ ಗೊತ್ತಾಗಂಗಿಲ್ಲ ಸುಮ್ಮನೆ ಇರು ಇವ್ರ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸ್ವಲ್ಪ ಫಿಟ್ಟಿಂಗ್ ಇಟ್ಟು ಬರ್ಬೇಕಂದ್ರೆ ನಾವು ಅಲ್ಲಿ ಹೋಗಬೇಕು ಹಾಂ ಹಂಗಂತೀಯ ಹ್ಞೂ ನಡಿ ಹಂಗಾರ ಹೋಗುನು ಹ್ಞೂ ಒಂದು ಮುಂಜಾನೆಯಿಂದ ಒಂದು ಸ್ಕೂನ್ ಹಾಕತ್ತೀನಿ ಇನ್ನೂ ಬಟ್ಟೆ ಒಂದು ಸ್ಕೂನ್ ಅದ ನನಗೆ ಈಗ ಒಂದು ಅರ್ಧ ಬಟ್ಟೆ ತೊಗೊಂಡು ಹೋಗಿ ಇಟ್ಟು ಬಂದುಬಿಡ್ತೀನಿ ಇನ್ನೊಂದು ಸತಿ ಹೋಗ್ತೀನ ಅಷ್ಟು ತೊಗೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತೀನಿ ಅಂತ ಹ್ಞೂ ಎಲ್ಲ ಮ್ಯಾಚಿಂಗ್ ಬ್ಲೌಸ್ ಇಟ್ಕೊಂಡೆ ಹ್ಞೂ ಯಾವುದಕ್ಕೂ ಒಂದು ಗೋಲ್ಡನ್ ಬ್ಲೌಸ್ ಇಟ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತೀನಿ ಮತ್ತೆ ಅಲ್ಲಿ ಏನಾರ ಸೀರೆ ಪಾರಿ ಉಡ್ಸಿದ್ರೆ ಹೌದಿಲ್ಲ ಗೋಲ್ಡನ್ ಕಲರ್ ಬ್ಲೌಸು ಎಲ್ಲದಕ್ಕೂ ಮ್ಯಾಚ್ ಆಗತ್ತೆ ಹ್ಞೂ ಇನ್ನು ಒಂದು ನಕ್ಲೆಸ್ ಹಾಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ಚೈನಾನ ಈ ಡಬ್ಬ ತೆಗೆದಿಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ನಾನು ಹೆಂಗಾದರೂ ಟ್ರೆಸರಿ ಐತಲ್ಲ ಅಲ್ಲಿ ಈ ಸತಿ అర్ధ సీడిను అర్లే బందీ ముంద సల వస్తూ తోక ఇర కడగ్ ఇట్టీని ఎలా ఇతని వన్ జోతికివ్యినీ ఇలా మాటిలా అబ్బిడ ఇలా ఫస్ట్ సల అలా హిని ఝుమికీ మాటలు హాకీని ఎర్డ్ జోతికి ఇవ్యను డైట్ అబ్బ్యా ఇట్బినా ஏனவ ரஸ்மக்க இன்னும் இல்ல அம்மா எல்லா ஆத்து அஹ் இன்னொந்திட்டு முகது ஹோத்து நாடு சாக்கி இல்வா அம்மா மத்தி முன்னா அதுக்கிஷ்ட் இட்டுத்திங்க ட்ரெசரில அல்ல தோண்டேன் மத்தின நான் விட்டுஹோக எஸ் அட்டும் தகண்ட்ஹந்தே உம் ஏன் தப்பாக தகண்ட்ர இல்லை தகண்ட் ட்ரெசரி அல்ல நான் நான் மாத்திட்டு கேள் அவெல்லாட சும்னு ஏட்டு ஆட்ட தகண்ட்ஹோகு இவன் அவசி நன்கெல்லாத்தா ஆஹ் நீ எதன்கத்தீர்த்தி இல்லை இவ்ளாக்கேஷத்தி ஏன் தெளி நவா நீ அல்லா நினைக்க அவ் கொட்கோடு ஹிரியர் வந்துட்டு கேள் எதா ஹிர்யர் அன்னது தீக்கோனா வந்துட்டு அம்மா எதா அந்த அந்த அர்த்திர் தி ஏன் அல்லே இட்டு மத்த அட் ஆங்கில் சுமித்ரி நீன நான் மாத்திர கேள்வல இடங்க தீசுல் நன்க நோடபீசி ஒன் கால ஒன் கால எல்லா தகண்டு ஹோவக் ஹோட நீின் சாமான்னா யாரும் முட்டங்கில எல்லா இல்லே இத்தவ உம் நீங்க பெட்டிகிர்ல பெட்டிகிட்டு கீழிக்காய் ஹாக்கி அது நின் தோவ் அதாரி தோட ஆஹ் ஒன்னிஸ்டு இல்லை விட்டுஹோ நாலு தினக்க எஸ் அஷ்ட தகண்ட்ரி வசுத் நோட மொதலக்காத்தி சுதில்ல திருக்கடை எல்லா தகண்டி மத்லக்கா கை கொட்டு மாண்டன் மனியாக நீங்க ஏன் அர்த்த இல்ல ಒಟ್ಟು ಗಂಡನ ಮನೆ ಹೊಂಟ ಉಷ್ಟು ತಕೊಂಡ್ ಹೋಗ್ಬಿಡುದು ಎದ್ ಹೇಳ್ತೀವಿ ಅನ್ನೋದು ತಿಳ್ಕೊಳಕಲ್ಲಿ ಹೆಂಗೆ ಹೆಂಗಿರ್ತಾರೋ ಏನು ಅವ್ರ ಹೆಂಗೆ ಹೆಂಗಿರ್ತಾವೋ ಏನು ಹಾ ಈಗ ಉಷ್ಟು ತಗೊಂಡ್ ಹೊಕ್ಕಿ ರೊಕ್ಕಕ್ಕೆ ಮತ್ತೆ ಹಪ್ಪಿ ರೊಕ್ಕ ಬಡ ಬಡ ಇಟ್ಕೊಂಡ್ರಿ ಏನು ಮಾಡ್ತಿ ಅದು ಇಲ್ಲ ಇದು ಇಲ್ಲ ನಂಗ್ ಅದಕ್ಕೆ ಹೇಳಾಕತ್ತೀವಿ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೋ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿರೋದ ಬೇರೆ ಗಂಡನ ಇರೋದೇ ಬೇರೆ ಹ ಇಲ್ಲೇ ಒಂದು ಮಾತು ಬರ್ತಿತ್ತು ಹೊಕ್ಕಿತ್ತು ಆ ಅಕ್ಕಂಗ್ಯಾರ ನೀವು ಜಗಳ ಮಾಡ್ತಿದ್ರಿ ಆಯ್ ಇಂದ್ ಬಡದಾಡ್ತಿದ್ರಿ ನಾ ಕೂಡ್ತಿದ್ರಿ ಅದ ಬೇರೆ ನಾವ கண்டனமனியாக ஜீவன மாதிரி தங்கி நோட் அவர் மணி ஒன் மாத்து வர்த்தி கொக்கிர் ஆஹ் இல்லை பேரனு நம் தங்கி ஹோல்பிடு நம் மகி கை அதில்வா ஆஹ் அவர் யாக்காக்கோக்காரா ஆகியேன நீக்கெல்லாம் இன்னும் ஒன் காலகர எக் ஹோகனா நின் நம்மக்கி அனோது பாழ கஷ்டவ யாரமக்களூ அஷ்ட நீந்தொப்பா எல்லாரும் அட்டன் வத்த மணி கண்டமணி நடிக்கோ எல்லார ஜீவனும் ஹிங்க இரத்தி ಇಲ್ಲೇ ಮಾತಾಡ್ದಂಗ ಅಲ್ಲೇ ದಡ ದಡ ಮಾತಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ ನಿಮ್ಮತ್ತಿ ಮದ್ಲೇಕಾ ಯೋವ ರೊಕ್ಕ ಕಾಕ ಇದ್ದಂಗದಳ ರೊಕ್ಕ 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 ಅಂತಾಳ ಹಾ ನನ್ನ ಮಾತು ಕೇಳು ಬೇಡ ಇವ್ನಷ್ಟು ಬಂಗಾರ ಇವ್ನ ಇಲ್ಲೇ ಇಟ್ಟು ಹೋಗು ಮತ್ತ ಇನ್ನೊಂದ್ಸತಿ ಅಲ್ಲೆಲ್ಲ ಹಾಲ್ ಚಾಲ್ ನೋಡ್ಕೊಂಡು ತಗೊಂಡು ಹೋಗಾಕಂತೆ ನಿಮ್ಮಅನ್ ಮಾತು ಒಂದಿಟ ಕೇಳು ಹಂಗ ಹುಚ್ಚರು ಮಾಡ್ದಂಗ ಮಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ ಇಲ್ಲೇ ಇಟ್ಟು ಹೋಗು ಇನ್ನೊಂದು ರಶ್ಮಿ ದಡಗ್ ಬಡಗ್ ಮಾತಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ ಗಂಡನ ಮನೆಯಾಗ ಹೋದ್ಕುಳೇನ ಹಾ ಹ್ಮ್ ಎಲ್ಲಾ ಗುಟ್ಟು ಬಿಟ್ಟು ಮಾತಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ ಆಯ್ವಾ நான் ஏன்னு குட் பிட்டு மாத்தாட்குனி ஆங்கல்வா ஹுச்சவ தவிர மனிதனா எவாகலூட் கொடுபாட் நம் தவிர மனியார் ஹாங்க ஹிங்க அந்தி ஆ ஓத்கூடே நான் விட்டு கொடுபாட் நீட்டு கொட்டி அந்த நோடி இல்லை அய்ய இவ் மனி ஹங்காட் இதன ஆட்காக்கவ அதுக்க நான் திள்க்காத்தி ஆவ நாய் ஆடு சைத் நான் கடகு மேத்து மத்தி கொடக்கோட நன் மே நம்ம்கேத்தில் நின நான் டிராங் நே இனி நீட அவன்கு பங்கார சமெ எஸ் பேோ அட்டா ஹாக்க ராக மனியாக மனை மக்கள் இரலி மனியனோரு இரலி நம்ம அத்திகேந்தவ் அலி ஏன்னா இரலு ஆ ஏ நம்ம ஹிங்க நினுங்க ஹிங்க நம் பாவ் ஹிங்க அந்த அவ் முந்த நீட்னாய் விட்டு மாத்தாடக்கு போட சும்னை இதை ஏகந்திர மனுஷன் மனசு யாவோ ஏன்னோ ஹோழாக்கங்க மக்க நோடில்லை நீன முந்த அவரு பீதிர் தராரா ಮತ್ತ ಅವ್ರ ಮುಂದೆ ಹೋಗಿ ನಿನ್ನ ಬಗ್ಗೆ ಹಿಂಗತಿ ಅನ್ನೋ ನಿಮ್ ಸಸಿ ಅಂತ ಹೇಳಂಗಿಲ್ಲ ಅನ್ನೋ ಗ್ಯಾರಂಟಿ ಏನೋ ಅದಕ್ಕ ಕಾಲಮಾನ ಸೂಕ್ಷ್ಮ ಒಂದಿಟ್ಟು ಹುಷಾರಿಂದ ಇರು ಗಂಡನ ಮನೆಯಾಗ ಅಮ್ಮ ಹೇಳಿದ ಗೊತ್ತಾತಲ್ಲ ಇಷ್ಟ ದಿನ ಇಲ್ಲೇ ಸಣ್ಣ ಹುಡುಗರು ಕತೆ ತಿನ್ಕೊಂತ ಉಣ್ಕೊಂತ ಆಡ್ಕೊಂತ ಅದಿ ತಂಗ್ಯಾರು ಜೊತೆ ಜವಾ ಮಾಡ್ಕೊಂತ ಇನ್ನ ನೋಡವಾ ಅಲ್ಲಿ ಆಗಂಗಿಲ್ಲ ಯಾರ ಮುಂದ್ ಬಾಳ್ ಹೋಗಬೇಡ ಹೋಗ ಎಷ್ಟಿರ್ತತಿ ಅಷ್ಟ ಹ ಯವ್ವ ನಮ್ಮ ರಶ್ಮಿ ಗಣೇಶ ಏನೈತಿ ಅಂತ ಹೇಳಿ ಉಬ್ಬಿಸಿ ದಗದ ಮಾಡ್ತಾರ ನಿನಗ ರಶ್ಮಿ ಅಂದ್ರೆ ಮುಗ್ದು ಹೋತು ಹಾ ಇಡೀ ಮನಿನ ಹೊತ್ಕೊಂಡ್ ಕುನಿತಿ ಇಲ್ಲಿ ನಿಮ್ ಚಿದವ್ವಾ ನಿನ್ ಕೈಯಲ್ಲಿ ಎಲ್ಲಾ ದರ ಮಾಡ್ಸ್ಕೊಂತಿದ್ಲಲ್ಲ ರಶ್ಮಿ ರಶ್ಮಿ ಅಂತೇ ಅಲ್ಲಿನ ಹಂಗ ಮಾಡಿ ಹುಚ್ಚವ್ವಾಡಿ ನಿನ್ನ ಕೈಲಿ ಕೆಲಸ ಮಾಡ್ಸ್ಕೊಂಡ್ ಮಂದಿ ಬಾಳ ಐತಿ ಹಾ ಅದನ್ನು ಕೇಳಿ ಹೇಳ್ಬೇಕು ನಿಮಗ ನೋಡಿಲೆ ಹೇಳಿದ್ದು ಒಂದಿಟ್ಟು ಹಾ ಚಲಿಯಾಗಿಟ್ಗೋ